இனிய திங்கட்கிழமை காலை வணக்கங்கள். எல்லோருக்கும் இன்பமும் அமைதியும் சூழ்க, எல்லோரும் நிறைவாக வாழ்க. இன்று எனது நேற்று ஒரு முக்கியமான நாளுங்கள் அனைவருக்கும், இந்துக்கள் அனைவருக்கும் விஞ்ஞான ரீதியாகவும் ஒரு முக்கியமான நாள்தான். அதாவது சந்திர கிரகணம். சந்திர கிரகணம் என்று சொன்னால் என்ன என்று கேட்டால், பூமியுடைய நிழலுக்குள், கருநிழல் பகுதிக்குள் சந்திரன் மறையும் பொழுது அந்த சந்திர பூமியில் இருக்கின்ற ஒரு பகுதி மக்கள் வந்து சந்திரனை பார்க்க முடியாத ஒரு நிலைமை ஏற்படும். அதுதான் சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் பௌர்ணமி தினத்தில் தான் ஏற்படுகிறது. நேற்று இரவு இலங்கை நேரத்திலும் கிட்டத்தட்ட இரவு ஒன்பது மணி தொடக்கம் நள்ளிரவு ஒரு ஒன்று ஒன்றரை மணி வரைக்கும் அது நீடித்ததாகத்தான் செய்திகள் மூலம் அறிய முடிந்தது. எல்லோரும் உறக்கத்தில் இருந்தபடியால் அதன் பாதிப்புகள் குறைவாக இருக்கும். ஆனால் எங்களுடைய சமயத்திலே நம்புகிறார்கள், அந்த நேரத்தில் உணவு அருந்தவோ பானங்கள் அருந்தவோ வெளியில் நடமாடுவதோ தவிர்க்க வேண்டும். ஆனால் விஞ்ஞானிகள் சந்திர கிரகணத்தை வெற்று கண்களாலே பார்க்கலாம் என்று தான் சொல்லுகிறார்கள். சூரிய கிரகணம் மட்டும்தான் புகையூட்டப்பட்ட பாதுகாப்பு கண்ணாடி மூலம் பார்க்க வேண்டும், கண்ணை பாதித்துவிடும் என்று சொல்வார்கள். அது சமயத்திலே என்ன நம்பிக்கை என்றால், சந்திர கிரகணத்தை பொறுத்தவரையில் இன்று எல்லாரும் உண்மையில் நீராடி தலை முழுகி ஆலயத்துக்கு போய் சந்திரனுக்கு வழிபாடு செய்து வந்தால் உண்மையிலே உத்தமம். ஆனால் எல்லோராலும் அது சாத்தியம் இல்லை. இப்போ வேலைக்கு செல்கின்றவர்கள், போவதற்கு ஆலயம் போவதற்கு வசதி இல்லாதவர்கள் சரி வீட்டிலாவது நீராடி விட்டு மனதிலே தியானித்து கும்பிடலாம். சந்திரனுடைய தோத்திரம் தெரிந்தால் அதை உச்சரித்து கும்பிடலாம். தெரியாவிட்டால் சரி வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு ரெண்டு முடனே ஆசறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அதாவது இறைவனை நம்பிக்கை வைத்து இறைவனுடைய திருப்பாதங்களிலே தன்னை ஒப்புவித்தவர்களுக்கு, இறைவனுடைய நம்பிக்கையோடு இருப்பவர்களுக்கு இந்த நாள்களும் கோள்களும் ஒன்றும் செய்யாது என்றுதான் அந்த பாடலில் கூறப்படுகிறது. எனவே இறைபக்தியும் இறை நம்பிக்கையும் நேர்மையான வாழ்க்கையும் யாருக்கு அமையப்படுகிறதோ அவர்களை பொறுத்தவரையில் எல்லாம் நலமாகவே நடக்கும். நாம் செய்த வினைகள்தான் நம்மை சூழ்ந்து வருகின்றன. அன் முன்னமிட்டதி முப்புறத்திலே பின்ன இட்டதி என்று பாடல் ஒன்று வருகிறது. அன்னை இட்டதி அடி வயிற்றிலே நானும் இட்டதி மூழ்க மூழ்கவே என்று பட்டினத்தார் பாடுகிறார். தனது தாய்க்கு ஈமக்கடன் நிறைவேற்றும் பொழுது பாடுகிறார். எனவே நாம் செய்த வினைகள் நல்வினை தீவினை ரெண்டும் நம்மோடு கூட வரும். தினை விதைத்தவன் தினை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். இது ஒரு பழமொழி. நாம் எதை விதைக்கிறோமோ அதுதான் அறுவடையாகி எமக்கு வரும். புண்ணியத்தை விதைத்தால் புண்ணியம்தான். நேற்று மிகவும் சனக்கூட்டம், வார்த்தையால் சொல்ல முடியாத அந்த சன வெள்ளம். ஒரு வீதியிலோ கோயில் வீதியிலோ கோயிலுக்கோ ஒருவரை விலகி ஒருவர் போகவே பாதை இல்லை, அவ்வளவுக்கு நெரிசல், இடிபட்டு நெறிபட்டு. ஆனாலும் திடீரென்று எனக்கு ஒரு ஆசை வந்துவிட்டது. சன்னதி தேரை தவற விட்டு விட்டேன். இந்த தீர்த்தத்துக்காவது ஒருக்கா போய் கும்பிட வேணும். என்ன என்ன நான் சில விஷயங்கள் உண்மையிலேயே நான் மனம் வருந்தி மனிதர்களால் உதவி கிடைக்காத போதெல்லாம் கடவுளை நம்பி கண்ணீர் விட்டு அழுது கடவுளே நம்பிய போது எனக்கு அதை வெற்றியாக்கி தந்திருக்கிறார். ஒரு சந்தர்ப்பம் அல்ல, பல சந்தர்ப்பங்கள். எனவே இப்பொழுது நான் கடவுளை தீவிரமாக நம்புகிற ஒரு ஆளாகத்தான் மாறியிருக்கிறேன். இப்போ இந்த நிலையில் நேற்று நான் கோயிலுக்கு போகும் பொழுது, இறங்கி இந்த சனக்கூட்டத்துக்கு போகும்போதே தெருவில் நிறைய பிச்சைக்காரர்கள், அதில் உண்மையான பிச்சைக்காரர்களும் இருக்கிறார்கள், போலி பிச்சைக்காரர்களும் இருக்கிறார்கள். அதில் ஒருவன் உண்மையிலேயே முழங்காலிலிருந்து ஏதோ பெரிய எரிகாயம், என்ன நடந்ததோ தெரியவில்லை, முழங்காலுக்கு கீழே கால் இல்லை, பார்க்க முடியாத அந்த கால்களை அப்படி ஒரு கொதி வெயிலில் இருந்து அமைதியாக இருந்துதான் பிச்சை நீட்டுகிறது. ஆனால் மக்கள் திரும்பியும் பார்க்காமல் பலர் போய்கொண்டிருந்தார்கள். நான் சின்ன ஏதோ ஒரு சின்ன உதவியை நான் செய்தேன். ஏனென்றால் என்னுடைய கண்ணுக்கு முருகப்பெருமான் தான் அப்படி வந்து மனிதர்களை சோதித்து பார்க்கிறாரோ என்று என்ற மனம் எண்ணியதும் நான் எனக்கு என்னால் முடிந்த ஒரு சின்ன உதவியை செய்தேன். இதுதான் வாழ்க்கை. நாங்கள் ஒன்றும் கெட்டு போக மாட்டோம். கடவுள் எங்களை சுமாராக வாழ விட்டிருக்கிறார். வாழ முடியாதவர்களுக்கு உதவி செய்து வாழ வேண்டும். இதுதான் இந்த மனித பிறப்பின் பயன் என்பதை எடுத்து கூறுகிறேன். இன்றைய தினம் துர்க்கையம்மன் ஆலயத்துக்கு போகின்ற ஆசையில் வெளிக்கிட்டு நிற்கின்றேன். இந்த ரெண்டு மாலையும் நேற்று கோயிலில் வாங்கினேன். உருத்திரா.